நீங்க எந்த இறைவன் வேணாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். நீங்க மனமாற வேண்டக்கூடிய தெய்வமாக இருக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வங்கள் அப்படின்றவங்களும் நிச்சயமா இருக்கலாம். ஏன் லக்குக்கு இந்த கடவுள் தான் வந்து உகந்தவர் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய நபர்களாகவும் இருக்கலாம். எத்தனை இறைவனை எத்தனை கடவுளை நீங்க வணங்கினாலும் முதலில் வணங்கக்கூடியது நம்ம வீட்டு குலதெய்வத்திற்கு தான். அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் வேறு எந்த தெய்வமும் நமக்கு அனுகிரகம் செய்ய மாட்டார்கள்.
வீட்டில்
குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் குலதெய்வத்தினுடைய அந்த பிரசன்ஸும் உங்க வீட்டுல இருக்கா அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சு குலதெய்வ வழிபாடு நம்ம மேற்கொள்றோம்.
கொள்ளலாம்.
நம்ம வீட்டுல குலதெய்வம் உண்மையிலே இருக்காங்களா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான சில அறிகுறிகள் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆன்மீக ரீதியாக இறை பக்தி நிறைந்தவர்களுக்கான ஒரு மிக முக்கிய பதிவு தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். நீங்க எந்த இறைவன் வேணாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். நீங்க மனமாற வேண்டக்கூடிய தெய்வமாக இருக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வங்கள் அப்படின்றவங்களும் நிச்சயமா இருக்கலாம். ஏன் லக்குக்கு இந்த கடவுள் தான் வந்து உகந்தவர் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய நபர்களாகவும் இருக்கலாம். எத்தனை இறைவனை எத்தனை கடவுளை நீங்க வணங்கினாலும் முதலில் வணங்கக்கூடியது நம்ம வீட்டு குலதெய்வத்திற்கு தான். அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் வேறு எந்த தெய்வமும் நமக்கு அனுகிரகம் செய்ய மாட்டார்கள். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மற்ற தெய்வங்களினுடைய ஆசிகள் தானே போய் சென்றடையும். அந்த அளவுக்கு வந்து குலதெய்வத்தினுடைய அந்த ஆற்றலுக்கு மகிமை உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குலதெய்வம் நம் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த அறிகுறிகள்லாம் இருக்கு உங்க வீட்டுல அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல குலதெய்வம் வசித்து வருகிறது என்று அர்த்தம். மற்றவை எல்லாமே குலதெய்வம் உங்கள் வீட்டில் இல்லை இல்லை என்பதற்கான ஒரு சான்றாக மாறுகின்றது. ஸோ அதனால உங்க வீட்டுல குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் குலதெய்வத்தினுடைய அந்த பிரசன்ஸும் உங்க வீட்டுல இருக்கா அப்படின்றத நீங்க வந்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு என்னென்னலாம் நீங்க செய்ய வேண்டும் அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதற்கு முன்பு எந்த ஒரு வேண்டுதல் நீங்க வைத்தாலும், எந்த ஒரு சுப நிகழ்வுகள் செய்ய ஆரம்பித்தாலும் சரி, எந்த ஒரு சுப நிகழ்வுகளை செய்து முடித்திருந்தாலும் சரி, முதல்ல நீங்க போக வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க குலதெய்வம் எங்க இருக்கோ அந்த குலதெய்வத்தை தேடி நீங்க போகணும். போயிட்டு அமர்ந்து கொஞ்சம் ரிலாக்ஸா எல்லா பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு குலதெய்வத்தினுடைய வழிபாடு மேற்கொண்டுட்டு நீங்க நேரடியா கிளம்பி வரலாம். ஒரு விஷயம், குலதெய்வத்தை வந்து வணங்கிட்டு நீங்க எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த காரிய சித்தி அடைவதற்கு குலதெய்வமே உங்களுக்கு துணை நின்று செயல்படும். அதனால எந்த ஒரு விஷயமுமே நீங்க செய்வதற்கு முன்பு குலதெய்வத்திற்கு போயிட்டு ஒரு அனுமதி கேட்டு அந்த குலதெய்வத்திற்கு ஒரு பொங்கல் வைத்து வணங்கி வந்து அந்த செயலை நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த செயல்ல நல்ல முன்னேற்றமும் ஏற்றமும் வெற்றியும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலுமே குலதெய்வத்தினுடைய ஆசிகளையும் அனுகிரகத்தையும் பெற்ற பிறகுதான் செய்ய வேண்டும் அப்படின்றத மனதுல வச்சுக்கோங்க. சரி, குலதெய்வ வழிபாடு நம்ம மேற்கொள்றோம். நம்ம வீட்டுல குலதெய்வம் உண்மையிலே இருக்காங்களா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான சில அறிகுறிகள் நான் உங்களுக்கு சொல்றேன். தொடர்ந்து அந்த வீட்டுல வந்து சுப நிகழ்வுகளா நடந்துகிட்டு இருக்கு, சிறிய சித்த காரியங்கள் எல்லாமே வந்து கைகூடி வந்துகிட்டு இருக்கு, அடுத்தடுத்து நான் வந்து விழாக்கள் வைக்க போறேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டுல குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருப்பதாக அர்த்தம். அதனால அதை வைத்து நீங்க வந்து கண்டிப்பா கண்டுபிடிச்சுக்கலாம் உங்க வீட்டுல குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்றத. அதே மாதிரி பள்ளியினுடைய சத்தமிடும் தன்மையை நீங்க பார்த்திருப்பீங்க. சத்தமிடக்கூடிய அந்த பள்ளி அப்படியே ஒரு இடத்துல உலாவி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதற்குமே இந்த குலதெய்வத்தினுடைய ஆசிகள் இருக்கு. அதுவுமே வந்து அறிகுறியாக நம்ம வந்து பார்க்கப்படுகின்றது. அதனால உங்க பூஜை அறையில பள்ளியினுடைய சத்தம் உங்களுக்கு கேக்குது அப்படின்னா அது உங்களுடைய குல முன்னோர்கள் குலதெய்வத்தினுடைய ஆசிகளையும் அனுகிரகங்களையும் நீங்க பெறுறீங்க அப்படின்ட்டு அர்த்தம். பொதுவாகவே குலதெய்வமாக இருந்தாலும் சரி, கிரகலட்சுமியாக இருந்தாலும் சரி, வீட்டினுடைய வாசற்படி, அந்த நம்ம வாசல், அதுக்கு பேர் என்ன, நிலைவாசல். ஆமா, பொதுவாகவே குலதெய்வம் குடியிருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூஜை அறை கிடையாது, நிலைவாசல் படியில தான் வந்து குடியிருப்பாங்க. அந்த நிலைவாசல் படியை எப்பவுமே நறுமணம் மிக்க வாசல் படியாகவும், நல்ல மஞ்சள் மங்களகரமாக மஞ்சள் எல்லாம் தேய்த்து குங்குமம் வைத்த வாசற்படியாகவும், மலர்களால நிறைந்த கோலங்களால நிறைந்த வாசல் படியாகவும் வைத்திருத்தல் சிறப்பு. அப்படி குலதெய்வம் உங்களை சுத்தி தான் இருக்காங்க அப்படின்னா நீங்க உறங்கும் பொழுது உங்களை வந்து அப்படியே யாரோ தொடுற மாதிரியோ, யாரோ நல்லா புஷ் பண்ற மாதிரியோ, தள்ளுற மாதிரியோ நீங்க உணர்வு ஏற்படுது. ஆனா முழிச்சு பார்த்தா யாருமே இல்லை, திடீர்னு உடம்பு வந்து சிலிர்க்குது, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, எதனால உடம்பு சிலிர்த்துதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்குமே குலதெய்வம் உங்களுள் இருக்கலாம், உங்களுக்கான ஆற்றலை வழங்கி கொண்டு இருக்கலாம். ஆதலால் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது அதை விட அவசியமான ஒன்று. நம்மளுடைய வீட்டுல நம்ம கூடவே குலதெய்வம் இருக்காங்க அப்படின்னா நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை வாசல் கதவுகளிலிருந்து வெளியிலேயே வச்சு சமாளிச்சுட்டு நம்ம உள்ள வருவதற்கான திறனை குலதெய்வம் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதனால எந்த இறைவனை நீங்க வேண்டினாலும் சரி, ஒரு முறை குலதெய்வத்தை எப்பவுமே வருஷத்துக்கு ஒரு முறை போய் பார்த்துருங்க, பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு வந்துருங்க. அப்படி நடக்கும் பொழுது கண்டிப்பா அந்த குலதெய்வம் உங்களுக்கு நிறைய விதமான அனுகிரகங்கள் செய்யும். குலதெய்வம் நான் இருக்கேன் அப்படின்ற அந்த சைன் அண்ட் சிம்பிள்ஸை தொடர்ந்து உங்களுக்கு காண்பித்து கொண்டே இருப்பார்கள். அதை பார்த்து மகிழ்ந்து இறைவனுக்கான எல்லா விதமான பணிகளையும் செய்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நீங்க பெற என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையா உங்களுக்கு வீட்டுல கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா குலதெய்வத்தினுடைய அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய பிடி மண், அந்த பிடி மண்ணை மஞ்சள் துணியில கட்டி நீங்க எடுத்துட்டு வந்து வீட்டு வாசல் படியில கட்டி வைக்கலாம். எந்த விதமான திருஷ்டிகளும் கண்ணேறுகளும் உங்களை நெருங்காம வந்து அது நிச்சயமா பாதுகாக்கும். அதனால நீங்க அந்த மாதிரியான செயல்களை நிச்சயமா நீங்க வந்து செய்யலாம். ஸோ குலதெய்வம் நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்றதுக்கான அறிகுறிகளை தான் நான் சொல்லியிருக்கேன். பிடிமண்ணை வீட்டுல நீங்க கட்டி எந்த ஒரு நீங்க செயலை செய்தாலும் அந்த செயல்ல நிச்சயமா காரிய சித்தி ஏற்படும், வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அதனால குலதெய்வம் நம்ம வீட்டுல தங்க வைப்பதற்கான எல்லா வழிமுறைகளையுமே நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். இதுல எந்த வழிமுறை உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கோ அந்த வழிமுறையை பின்பற்றி அந்த குலதெய்வத்தை உங்க வீட்டு வாசல்ல, நிலைவாசல்ல தங்க வைக்க வேண்டிய முழு வேலையும் உங்க கையில தான் இருக்கு. நிச்சயமா அதை வந்து நீங்க பின்பற்றுங்க. ஏன்னா குலதெய்வம் செய்யாத எந்த ஒரு செயலையும் எந்த தெய்வத்தாலையும் செய்ய முடியாது. உங்களுக்கு எது செய்யணும்னாலும் முதல்ல நீங்க முறையிட வேண்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய குலசாமிக்கு தான். அதனால வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு வந்துருங்க. அங்க குலதெய்வ கோயில்ல அன்னதானம் யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொடுத்துட்டு வந்துருங்க. வீட்டுல நீங்க குலதெய்வத்தை வணங்கும் பொழுது குலதெய்வத்திற்கு பிடித்த உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே வைத்து வணங்குங்க. காகத்துக்கு உணவு அளிங்க, வாயில்லா பிராணிகளுக்கு உணவு வழங்கலாம். இதெல்லாமே நீங்க செய்து பார்க்கும் பொழுது கண்டிப்பா குலதெய்வம் இருக்கிறதுக்கான அறிகுறிகளை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. உங்களுக்குள்ளேயே வந்து யாரோ நம்ம வீட்டுல இருக்காங்க, அதுவே ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, மங்களகரமான ஒரு முகத்தை நான் வந்து தொடர்ந்து பாக்குறேன் அப்படின்னா அது நிச்சயமா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் தான், குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். அதே மாதிரி தூங்கும் பொழுது யாரோ ஒரு போட்டு நம்மளை அப்படியே அமுக்கிற மாதிரி நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும். இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாமே குலதெய்வம் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதற்கான ஒரு அறிகுறிகள் தான். இதை எல்லோருமே வந்து புரிந்து கொண்டு செயல்பட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில வளம் பெறலாம். ஸோ குலதெய்வத்தை வந்து வீட்டுல இருக்கு அப்படின்றதற்கான அறிகுறிகளையும் தெரிஞ்சுக்கிட்டோம், அது வீட்டுல நிலையா வைப்பதற்கான வழிமுறைகளையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது இல்லாம வேற என்னென்ன வழிமுறைகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கண்டிப்பா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்ததுன்னா இந்த பதிவுக்காக உங்களுடைய லைக் அண்ட் ஷேரை எல்லோருக்குமே தெரியப்படுத்தி அன்பின் வழியாக தொடர்ந்து நம்ம எல்லோருமே இணைந்திருப்போம். ஆர்த்தி விலாக் மூலமாக எந்தெந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ என்னால முடிஞ்ச வரைக்கும் தேடி அதனுடைய உண்மை தகவல்களை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துட்டு இருக்கேன். அதுல இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றதும் குலதெய்வம் நம்ம வீட்டுல இருக்காங்கன்ற அறிகுறிகள் அதை தெரிந்து கொள்ளுதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை நிச்சயமா உற்று கவனித்து தெரிந்து கொள்ளுங்கள். வீட்டுல குலதெய்வம் இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சாலே நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மகிழ்ச்சி உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிலைக்கட்டும்னு மனசார வாழ்த்துறேன்.